உண்மையிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த Mahanadhi serial இல் நமக்கு என்ன தான் சொல்கிறது இதுக்கு மேலே அப்படிங்கிறதே பல நேரங்களில் ஒன்றும் புரியவே இல்லை. இந்த கதையில் வந்து திருப்பி ராகினியை வச்சு ஒரு திருப்பத்தை கொண்டு வரோம். ராகினி வந்து இவங்கெல்லாம் வந்து மனசை சஞ்சலப்படுத்துகிற மாதிரி விஷயங்கள் செய்கிறாங்க. ராகினி சொல்கிற வார்த்தைகளை எல்லாருமே நம்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு போகிறது எரிச்சலாக தான் இருக்குது. ஏற்கனவே ராகினி வந்து டிவோர்ஸ்ன்னு சொல்லி சொன்னதுனால தான் காவேரி மனசு ரொம்ப ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகி இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணமானது. இன்னொரு பக்கம் இவர் வேறு, விஜய் வேறு, இது எப்போ பார்த்தாலும் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்னு சர்ப்ரைஸ் பைத்தியமாக சுற்றிட்டு இருந்ததும் ஒரு காரணம்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து வீட்டில் இப்போ அந்த காம்படிஷனை ஜெயிச்சதுக்கான காசை வந்து இப்போ நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்கணும்லன்னு சொன்னால் அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அதே மாதிரி அந்த விஜய் விஷயத்தையும் நம்ம தலையிட வேணாம். விஜய் என்ன வேணால் பண்ணிட்டு போகிறாரு. நம்ம வந்து நீங்கள் அந்த பணத்தை வந்து நம்ம குடும்பத்துக்கான பணம் உங்கள்கிட்ட இருக்கிறது தப்பே இல்லை, இனிமேல் ஒழுங்காக நீங்களே வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி குமரன் கிட்ட சொல்லிடுறாங்க. இதுக்கு நடுவில் குமரனுக்கும் கங்காவுக்கும் இடையில வந்து இதுக்கப்புறம் காவேரியோட வாழ்க்கை என்ன செய்ய போகிறோம், அதை சரி பண்ணி விடணும்லாம் பேசிட்டு ஒரு ரொமான்ஸ் போர்ஷன் வேறு. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு தனியாக ஒரு ரூம் கிடைக்குதுல்ல, ஸோ ஒரு குட்டி ரொமான்ஸ், அதில் ஒரு டூயட் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக இருந்துச்சு. அந்த ஒரு சீக்வன்ஸ்லாம் வச்சாச்சு. இதுக்கு நடுவில் விஜய் என்ன பண்ணுறாருன்னா, நான் பைய தூக்கிட்டு வந்து நான் என் வாழ்க்கையில் வந்து ஒரு மன நிம்மதிக்காக ஒரு இடத்துக்கு போக போகிறேன், நான் உங்கள்கிட்ட அப்பப்போ பேசிப்பேன், ஆனால் இதுதான் செய்யணும் அப்படின்னு உடனே ராகினி வெண்ணிலாவை எப்படியா சேர்த்து விட்டாதான் மொத்தமாக அது அந்த பந்தம் அந்து போவோம் காவேரி கூட நினச்சோம், என்ன இப்படி ஆயிடுச்சுட்டு வெண்ணிலாவை போய் தர தரன்னு கூட்டு வந்துட்டாங்க. கூட்டு வந்ததுக்கப்புறமா வந்து இவர் வெண்ணிலா வந்து பயப்பட்ட உடனே வெண்ணிலாவை நானே கூப்பிட்டு உள்ளார போய் உட்கார வைக்கிறேன், ஒன்றும் இல்லை நான் எங்கேயும் போகல, போ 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 அப்படின்னு கூப்பிட்டு போனார்ல. அதை வீடியோ எடுத்து ராகினி வந்து அர்த்தராத்திரியில் காவேரிக்கு அனுப்ப, காவேரி அந்த வீடியோவை எடுத்து பார்க்க, காவேரியோட வீடியோவில் என்னடி வீடியோ பார்க்குற அப்படின்னு கேட்டால் அவங்க அம்மா அதை வாங்கி வேறு பார்க்க, ஐயா போங்க அப்படின்னு இருந்துச்சு நமக்கு. எல்லாம் அந்த ராகினி நமக்கு ஒரு நல்லது பண்ணிட்டா பக்குவமாக எப்படி அந்த பிள்ளையை கூட்டு போய் உள்ளார உட்கார வைக்கிறார் பாரு ரூம்குள்ளார, எல்லாம் அவர் ஆள் வந்து மோசமான ஆள், அந்த ஆள்லாம் நம்பவே கூடாது. இதுக்கப்புறம் நீ வந்து அந்த ஆள்கிட்ட போய் பேசினா பழகினா ஏதாச்சும் செஞ்சேன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா வந்து என் அப்பா அம்மா மூச்சு நின்று போயிடும் ஞாபகத்தில் வச்சுக்கோ அப்படின்னு வந்து இவங்க பிளாக்மெயிலாம் பண்ண இவங்க ஐயோமா ஐயோமாங்க பதறிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் வந்து விஜய் நேராக இங்கே வர, இங்கே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கலாட்டாக்கள் கொஞ்சம் காமெடிகள்னு கதையை கொஞ்சம் வேறு மாதிரி கொண்டு போக ட்ரை பண்ண போகிறாங்க. எது எப்படியோ இழுக்கணும்னு முடிவு பண்ணி இழுக்கிறாங்க. அது கொஞ்சம் ரசிக்கிறபடி இழுத்தா பெட்டராக இருக்குங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள். அந்த சீரியல் போகிற போக்கு, இப்போ நடந்துக்கிற விஷயம், நடக்கிற விஷயம், அது காவேரியோட அம்மா விடாப்புடியாக இருக்கிறதெல்லாம் பற்றி உங்க கருத்தை சொல்லிட்டு அப்படியே Idam Porul Now சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.